வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முருங்கை தோட்டத்துக்கு உழவடிக்கிறதுக்கு வந்து tractor வந்திருக்குங்க. நம்மளும் tractor ஓட்டவங்களுக்கு இடைஞ்சலாக உள்ள சொட்டு நீர் டீப்பெல்லாம் அப்புறப்படுத்தி கொடுத்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்குங்க. என்றைக்குமே 3 மணிக்கு வாரேன்னு சொன்னால் 5 மணிக்கு வர நம்ம tractor ஓட்டுற பையன் இன்றைக்கி 3 மணி சொல்லிட்டு 2:30 மணிக்கே வந்துட்டாப்புல. அதனால் நம்மளால் மதியம் சாப்பாடு சாப்பிட முடியலைங்க. ஏன்னா நம்ம சாப்பிட போயிட்டுனா இந்த பையன் வந்து நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போயிடுவாப்புல. அதுக்கப்புறம் அந்த பையனை பிடிக்க முடியாதுங்க. நல்லா தாங்க tractor ஓடிடுச்சு. என்னன்னு தெரியல, திடீர்னு ரொட்டேட்டரில் வந்து ஏதோ கலந்துட்டுங்க. அதையும் அந்த பையனே பிரித்து மேய்ஞ்சி மாட்டிட்டு இருக்காப்புல. அந்த பையனுக்கு சப்போர்ட்டாக நம்ம ஊர் பையனும் ஸ்கூல் முடிச்சு வந்துட்டாங்க. பாருங்கள், நம்ம ஊர் பையன் தாங்க உழவடிக்கிறது. எவ்வளோ சூப்பராக அடிக்காம பாருங்கள். இந்த பையன்ட்ட நமக்கு பிடிச்சது ரொட்டேட்டரை வந்து ஆழமாக இருக்கிறவாங்க. இந்த மேண்டாப்பை உழவு போட்டு போகணுங்கிற பழக்கமே இந்த பையன்ட்ட கிடையாதுங்க. அதனால் நம்மளும் வந்து எப்பயும் இந்த பையனை தொடர்ந்து கூடுவாங்க. அதே மாதிரி மணிக்கு வந்து 1000 ரூபா தாங்க வாங்குவோம். அது நமக்கு ரீசனபிளாக தாங்க இருக்கும். பாருங்கள், ஃபினிஷிங்காக லாஸ்ட்டில் எப்படி அடிச்சிருக்கான் பாருங்கள். நாளைக்கு இந்த தோட்டத்துக்கு ஒரு லோடு சாணி உரம் வாங்க போகிறாங்க. ஏற்கனவே நம்ம இந்த தோட்டத்தில் வந்து அரை லோடு சாணி உரம் மிச்சமாக இருக்குங்க. மொத்தம் 1.5 லோடு சாணி உரத்தையும் நம்ம உழவடிச்ச பிறகு முருங்கை மரத்துக்கு குழி எடுத்து வைக்க போகிறோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.